பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day forty. So இன்னைக்கு டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை காலு எதா இருந்தாலும் செயல்பட வைப்பது எப்படி, அதுக்கு எப்படி பயிற்சி போகணும். நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் எங்களுக்கு எதுவுமே வேலை செய்யவில்லை, அதுக்கு எப்படி சார் பயிற்சி பண்ணணும்? எதுவுமே வேலை செய்யாது, வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா அதை போய் உட்காந்து நினைச்சு ட்ரை பண்ண ஆரம்பிக்கணும். ட்ரை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அது வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல இனிஷியேட் பண்ணுறதுக்கு அந்த ஆக்டிவிட்டியை திரும்ப திரும்ப நினச்சி அதை செயல்பட வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ரெண்டாவது வாரத்துலேருந்து மூணாவது வாரத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆகும். அந்த இனிஷியேஷன் ஆகிறத வச்சு தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும், பயிற்சியை பண்ண முடியும். ஸோ இதுக்கு தான் வந்து நான் நிறைய இடத்துல சொல்லிட்டே இருக்கேன், ஒரு வேலை செய்யலை அப்படின்னா ஒரு physiotherapist ஓட சூப்பர்விஷனில் கண்டிப்பாக அவங்க கூப்பிட்டு எப்படி செயல்பட வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் கேட்ட விஷயம் இதுதான், சார் ஒண்ணுமே அசைவே இல்லை, அசைய வைக்கணும். அசைய வைக்கணும் அப்படின்னா அதை நினைக்கணும், செயல்படணும்னு நினைச்சு ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வரும். Thank you.